வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு அஞ்சாறு நாளாக அந்த மாதிரி லென்த்து வீடியோ போடல சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம எப்படியான வீடியோ போடலாம். நான் ஷார்ட்ஸ் வீடியோனா டக்கு டக்கு போட்டுன்னு போயினே இருப்பேன் நான். அதே நீங்கள் பார்த்துட்டீங்க ஈஸியாக. லென்த் வீடியோனா உங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கணும், வள வள வளன்னு பேசிட்டு போகிறேன் இல்லையா? அது அவசரம் தான். சரி, இன்றைக்கி புதன்கிழமை. நேற்று வந்து இன்றைக்கி நேற்று ஷூட்டு சன் டிவியில் நேற்று ஷூட் இருந்தது நம்மளுக்கு. இந்த மருமகள்னு ஒரு சீரியல் வருது இல்லையா, அதில் வந்து கேப்ரிலா நடிச்சிருக்காங்க. அவங்க கூட ஒரு நேற்று ஒரு ஷூட்டு எனக்கு விஜயகுமாருக்கு எல்லாம் திடீர்னு கூப்பிட்டாங்க, ஒரு சீன் பட்டு போங்கன்ட்டு. அது முக்கியமான சீன், ரொம்ப ரொம்ப முக்கியமான சீனு. ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா எப்படி இருக்கும் அது. நேற்று அங்கே போன சன் டிவியில் நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த சன் டிவிக்கு போகிறது நான். அப்படி போகிறப்போ எங்கன்னா ஈஸியாக பனையூர் பக்கத்தில், பனையூருக்கு முன்னாடி அங்கே தான் ஷூட் நடந்துருந்துச்சு. போன ஷூட்டிங்க்கு நான் தான் ஃபஸ்ட்டு போனேன். டூ வீலர் எடுத்துன்னு போயிட்டேன், கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் 9 மணிக்கு ஷூட்னாலும் 8:30 மணிக்கு போயிடுவேன். அரை மணி நேரம் முன்னாடி இருப்பேன், ரிலாக்ஸாக இருப்பேன். சத்யராஜ் ஒன்று ஒரு இதில் சொல்லியிருப்பார், ஒரு வேலைக்கு போகிறீங்களா, ட்ரெயின் சரி எங்கேனோ போகிறீங்க, ட்ரெயினே நைட்டு 10 மணிக்கு வச்சிங்களேன், அந்த இடத்துல நீங்கள் 9:30 வரைக்கும் இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கும். கரெக்டாக ட்ரெயின் கிளம்புற நேரத்தில் அதான் புதான் போகக்கூடாது. இப்போ ஷூட்டிங் போகிறோமா, 10 மணி ஷூட்டிங்னா 9 மணிக்கு போங்க. மொல்லமாக டூ வீலர்லேயோ கால் விசில் வச்சுனே ஜாலியாக போய் உட்காருங்க, நிம்மதியாக ரிலாக்ஸாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள் டைமு. அதா புதான்னு போனால் தான் நம்மளுக்கு கஷ்டம். அதே மாதிரி நேற்று நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டேன். சீக்கிரம் போயிட்டு அந்த இடத்துல வந்து ஈஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயில் இருக்குது, அங்கே போனேன். கோயிலில் மொத்தம் 2 பேர், ஐயர் நான், அவ்வளோதான், யாருமே இல்லை. கோயில் அவ்வளோ காலியாக இருந்துச்சு. அதே நீங்கள் வேலைக்கிழமை போனால் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். போனால் நல்லா சாமியை கும்பிட்டேன், கொஞ்சம் மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் சொன்னேன். என்னாச்சுன்னா நேற்று காலையில் வந்து ஒரு 5 o'clock bathroom போகிறதுக்கு எந்திரிச்சேன் நான். ஐ மீன் 5 o'clock எந்திரிச்சேன்னா பாத்ரூம் போகிற எந்திரிக்கல, ஷூட்டிங் கிளம்பணும் அதுக்கோசரம் எந்திரிச்சேன். எந்திரிச்சேன்னா கேமரா பார்ப்பேன், சூரியன் என்ன பண்ணுறான்ட்டு. பார்த்தா உட்காந்து இப்படி படுத்துனே உட்காந்து படுத்துன்னு இருந்தான். நான் எப்போ நைட்டு 12 மணிக்கு பாத்ரூம் போகிறப்போ இந்த படிக்கட்டில் போய் தொங்கி பார்ப்பேன், படுத்துட்டு இருப்பான். உட்காந்தா குரல் கொடுப்பேன், சூரி போய் படுறா, டிவி பார்க்காதடா போய் படுறான்னு. ஓகேங்களா? அப்புறம் நான் நைட்டு சொல்லிட்டு வந்துட்டேன், மறந்துட்டேன். அண்ணன் 2 மணி 3 மணி எழுந்திரிச்சா நான் கேமரா பார்ப்பேன், மறந்துட்டேன். காலைல 5 மணிக்கு கேமரா பார்க்க நான் அப்படியே உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். அப்புறம் கீழே படிக்கட்டில் போயிட்டு அவங்ககிட்ட சொன்னான், ஒரு 5 மணி நேரம் குனிஞ்சிட்டு ஃபுல்லாக குனிஞ்சிட்டு அப்படி நிமிர்ந்தா என்ன ஆகும், பெயின் பயங்கரமாக இருக்கும். ஸோ நேற்றுலாம் பெயின் இருந்துருக்கு அவனுக்கு. நம்ம சொன்னால் நம்மளே திட்டுறான், ஒரு என்ன சொல்கிறது, போடா வாடா அதெல்லாம் சொல்கிறான். அதெல்லாம் ஓகே, எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அவன் வலி அவன் தான் தாங்கி ஆகணும்.
எந்த கஷ்டத்தினாலும் மற்றவங்கிட்ட தாங்கிக்கலாம். ஆனால் இந்த உடம்பு வலி, இந்த உடம்பு சரியில்லைன்னா அந்த கஷ்டத்தை மற்றவங்கிட்ட தாங்க முடியாது. நம்மளுக்கு அவங்களும் நம்மளுக்கு தான் வலி அதிகமாக இருக்கும் இல்லையா? சரி, அந்த மாதிரி நேற்று ரொம்ப சோதனை பண்ணிட்டான் சூரியனுக்கு. அது வந்து பாபா கோயில் போயிட்டு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வேண்டிக்கினேன். என்ன வேண்டி பண்ணுற உங்களுக்கே தெரியும். Right, okay. அப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் பனையூர் சன் டிவி போனேன். பரவாயில்ல, நம்மளுக்கும் யூடியூப் மூலமாக நிறைய பேர் தெரிஞ்சிடும். சன் டிவி நான் யாருமே தெரியாது எனக்கு. நான் உள்ளே போகிறேன், யாரும் வரல. ஒரு 20 பேர் இருந்தாங்க, ஒர்க் பண்ணியிருந்தாங்க. போனோன்னெல்லாம், ஆ வணக்கம், நான் டிஆர்ண்ணா, எப்படி இருக்கீங்க, ஆ உங்கள் வீடியோ பார்ப்பேன் நிறைய பேர் சொன்னாங்க. ஆச்சரியமாயிடுச்சு, தெரிஞ்சவங்க மாதிரி வந்து பேசுனாங்க. அப்பா பரவாயில்ல, திக்கு தெரியாத காட்டில் தனியாக இருக்கிறதோட போனோன்னு எல்லாம் நல்லா பேச ஆரம்பித்தாங்க. டீ வேணுமா, காஃபி வேணுமா, டிஃபன் வேணுமாலாம் கேட்டாங்க அந்த சன் டிவி ஆஃபீஸில். சரி, அங்கே போய் அதுக்கு டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டு டிஃபன் சாப்பிடல. சரி, விஜயகாந்த் குமார், ரஜினி முனிஸ், கமல் ஆனந்த், ஸோ 3 பேரும் வந்துட்டுருக்காங்க. நான் தான் சீக்கிரம் போயிட்டேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக அங்கெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துட்டு எடுத்துகிட்டு அந்த ஒரு ஒரு அப்பா ஒரு ஒரு வீடு, அம்மா எவ்வளோ பெரிய வீடு தெரியுங்களா? அதாவது நான்லாம் கிணத்து தவளை, இங்கேயே சுற்றி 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 பக்கத்தில் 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 வீடு, சின்ன வீடு பெரிய வீடு. நான் பிறந்து வளர்ந்தது வண்ணார்பேட்டை, குறுக்குப்பேட்டை, எப்படி கன்ஜஸ்டடாக இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் குட்டி குட்டி வீடாக இருக்கும். அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு நேற்று அந்த ஈசிஆர் ரூட்டில், அந்த பனையூர் ரூட்டில் இருந்த வீடுங்கள்லாம் பார்த்தேன். அம்மா பயங்கரங்க. ஒரு ஒரு வீடும் 2 கிரவுண்டில் கட்டி வச்சுருக்காங்க, ஒரு கிரவுண்டில் கட்டி வச்சுருக்காங்க. பங்களா டைப்பு லைஃப் அனுபவிக்கிறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் யாரையுமே நான் பார்க்கல. ஒரு பெரிய வீடு இருக்குன்னா ஒருத்தர் கூட அந்த வீட்டை பார்க்கல. நிறைய வீடுங்க, வேறு வேறு ஆடி காரு, BMW car, பா வாழ்ந்தால் அந்த மாதிரி வாழ்னே மனசுக்கு போடுது, அந்த மாதிரி இருக்காங்க. நம்மளாம் below middle class, middle class, below middle class, அதெல்லாம் upper high upper class சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி. ச்சே, எல்லார் வீட்டையும் நீச்சல் குளம். நேற்று அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீச்சல் குளம்லாம் காமிச்சிருக்கேன் மேலே வந்து பார்க்குறது. பிறந்தா அப்படி பிறக்கணும், என்ன பண்ணுறது? கொஞ்சம் பொறாமையாக இருந்துச்சு, பொறாமையாக செம்ம காண்டாக இருந்துச்சு எனக்கு அதெல்லாம் பார்க்குறதுக்கு, இப்படி லைஃப் என்ஜாய் பண்ணுறாங்கன்ட்டு. அப்புறம் சன் டிவியில் வந்து நிறைய பேர் நல்லா பேசுனாங்க. கேப்ரிலா அவங்க நல்லா பேசுனாங்க. என் ஒய்ஃபை ஹாய் பவானி அக்கான்னு சொன்னாங்க, தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இன்னொன்று சிஸ்டர் வந்து இந்த பைரவி சிஸ்டர் நினைக்கிறேன், ஆமாம், அவங்களும் வந்து பேசுனாங்க. நான் ஃபஸ்ட்டு அவங்களாம் பார்த்தேன், அவங்களாம் பெரிய ஆளுங்க, நம்மக்கிட்ட பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் என் பாட்டு ஓரத்தில் நின்று இருந்தேன். அந்த சிஸ்டர் வந்தாங்க, கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க அந்த சிஸ்டர். ஆ suresh babu எப்படி இருக்கீங்க, suresh babu அண்ணா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்கள் வீடியோ நான் பார்த்துருக்கேன், 4-5 வருஷமாக பார்த்துருக்கேன், டிக்டாக்லேருந்து பார்த்துருக்கேன். நீங்கள் பழைய வீட்டில் இருப்பீங்களே, மேலே அட்டையெல்லாம் போட்டிருக்குமா அந்த வீட்டில், அந்த வீட்டில் நான் உங்களை பார்க்குறேன். நான் அப்பா பார்த்துருக்கேன், சூரி பார்த்துருக்கேன், அப்பாவுக்கு நீங்கள் சோடா பாட்டில் வாங்கி கொடுத்து பார்த்துருக்கேன், சாம்பார் இட்லி தரது பார்த்துருக்கேன். நிறைய கட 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 கடன்னு பேசுனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம இந்த ஃபீல்டில் கூட நம்ம வீடியோ சில பேர் பார்க்குறாங்களேன்ட்டு. அதே மாதிரி நிறைய பேர் நேற்று எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, கால் பண்ணியிருந்தீங்க. நேற்று நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. அப்போ வந்து அது என்ன நம்பர்னால் பிஸ்னஸ் நம்பர், எங்கள் ஒய்ஃபோடைய நம்பர். எங்கள் ஒய்ஃபோட மருமகன் எடுப்பாங்க, வீட்டில் தான் நான் எடுப்பேன். அந்த நம்பருக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருக்கீங்க. என் ஒய்ஃப் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி அவர் ஷூட் போயிருக்காங்க. தெரியும் தெரியும், அவரை நம்பரை பார்த்து நான் ஷூட்டிங்கில், ஸோ அதுக்கோசரம் தான் கால் பண்ணேன், ஒரு வேளை இருந்தால் பேசலான்ட்டு. நேற்று ஃபோன் பண்ண அனைவருக்கும் நன்றி. என்னால் எடுக்க முடியல, நாங்கள் ஷூட்டில் இருந்தேன். இதோட அடுத்த ஷூட் எப்போன்னு தெரில, சொல்லிக்கிறாங்க. அது இந்த நான் நடித்த இந்த சன் டிவியோட எபிசோடு வந்து நாளைக்கு நாளன்னைக்கு அந்த மருமகள் சீரியல் பார்க்குறவனுக்கு தெரியும். கேப்ரியலுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, ஃபர்ஸ்ட் பர்த்டே வருது. அந்த பர்த்டேக்கு வந்து அவங்க ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸ் பண்ணுறாரு. பர்த்டே கேக் வெட்டுறப்போ ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறாரு. அந்த சர்ப்ரைஸ் தான் நாங்கள். நம்மளும் ஒரு டைலாக் கொடுத்துருக்காங்க, செம்ம டைலாக்கு. நான் வந்து இந்த பேச்சு போட்டிலாம் கலந்துனதால் எனக்கு வந்து டைலாக் கொடுத்தோன்னே இப்போ என்ன ப்ராம்ப்ட்டு தேவையில்லை, ப்ராம்ப்ட் கொடுப்பாங்க இல்லையா, நம்மளாம் ப்ராம்ப்டாக தேவையில்லை. ஒரு வாட்டி 2-3 நாள் டைலாக்கு மக ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க, அதே மாதிரி பேசுவேன். அம்மா தங்கச்சி ரொம்ப சந்தோஷமா, நல்லா இருக்கணும்மா, பல காலம் நல்லா இருக்கணும், சொல்கிறது யார், இந்த டி யார், அந்த மாதிரி டைலாக்கெல்லாம் சவுண்டாக பேசுவேன். அப்போ என்ன ஆகும், கேமரா ரெக்கார்ட் பண்ணுறப்போ அவங்க சின்ன ஸ்பீக்கர் வைப்பாங்க, நல்லா கிளியராக கேட்கும், டப்பிங் யூஸ் ஆகும்ட்டு. என்னை பேசி பேசி பழகிறதால டைரெக்டாக சொன்னார், சூப்பராக பேசின டிஆர் அப்படி சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அதாவது சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்து நம்மளை பாராட்டுறது, இல்லை நாம் அவங்களுக்கு உதவி பண்ணுறது, அதுதான் பெரிய சந்தோஷம். நேற்று ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பரவாயில்ல, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. இந்த எபிசோட் எப்போ வரும்னா நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு இல்லாட்டி அடுத்த நாளைக்கு, இந்த வாரத்துக்குள்ளே வந்துடும். நீங்கள் பாருங்கள், மருமகள் சன் டிவியில் அது எத்தனை மணிக்கு வருது கூட எனக்கு தெரியாது. நைட்டு 8 மணிக்கா இல்லாட்டி பகலில் வருதான்னு தெரியாது. ஆனால் எனக்கு சொல்லுங்களேன் கமெண்டில் எப்போ வருதுன்ட்டு. ஓகே, நிறைய பேர் என்ன சொல்லலாம், நான் வந்து சன் டைரக்ட்லேயே பார்த்துருவேன்றாங்க. நான் வந்து சீரியல் பார்க்க மாட்டேன், அண்ட் டைம் இருக்காது நம்மளுக்கு சாயங்காலம் சீரியலை பார்க்குறதுக்கு. அதுக்கோசரம் மருமகள் சன் டிவியில் எத்தனை மணிக்கு வருது அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்க முடியாத என் சீனை பாருங்கள், நான் என்ன கலாட்டா பண்ணியிருக்கேன்னு தெரியும். ஓகே, இப்போ இந்த லென்த்து வீடியோ இருக்கு இல்லையா, இது கூட உங்களுக்கு பார்க்கறதுக்கு போர் அடிச்சிடும், மேலே நான் தொண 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 பேசின்னு இருக்கானுன்ட்டு. ஓகே, இருந்தாலும் லென்த்து வீடியோ கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். Thank you. கீழே போகலாம் வாங்க.